ஆபாச படம் ஏன் பார்க்கக்கூடாது அப்படின்னா, அல்லது ஆபாச படம்னா என்ன அப்படின்னா, நீ வந்து எது வந்து பார்க்குறியோ, இப்போ வந்து ஒரு மொபைலில் வந்து ஆபாச காட்சியை நீ பார்க்குற அப்படின்னா, ஒரு படத்தை பார்க்குற, ஆபாச வீடியோ பார்க்குறன்னா யாரும் பார்த்துடக்கூடாது, தெரியாமல் தானே நீ பார்ப்ப. ஒரு உதாரணத்துக்கு வந்து நீ ஒரு மொபைல் ஃபோன்லேயோ வந்து வந்து டிவிலேயோ அல்லது வந்து ஒரு பெண்ணின் நிர்வாண காட்சியை நீ பார்க்குற, நீ அல்லது ஒரு ஆணின் நிர்வாண காட்சியை நீ பார்க்குற அப்படின்னா, மொபைல் ஃபோனில் பார்க்குற அப்படின்னா, நீ பார்க்குறத யாராவது பார்க்குறாங்களா அப்படின்னு நீ பார்த்துட்டு பயந்துட்டே தான் நீ பார்ப்ப. ஆனால் நீ ஒரு திரைப்படத்தை பார்க்கும்போது வேறு ஏதாவது ஒரு நார்மலாக வந்து வெளியேற ஒரு ரஜினிகாந்த் படம், கமல் படம் அல்லது விஜய் படம், இதை பார்க்கும்போது உனக்கு அந்த பயம் வராது. நாம் இந்த மாதிரி விஜய் படம் பார்க்குறோம் அப்படின்னா யாருமே அல்லது ரஜினி படம், கமல் படம், ஏதோ ஒரு படம், தமிழ் சினிமா பார்க்குற எல்லாரும் மக்கள் பார்க்குற படம், அப்போ கண்டிப்பாக உனக்கு அந்த பயம் வராது. நம்ம பார்க்குற அந்த படத்தை வேறு யாராவது பார்க்குறாங்களா பயந்துக்கிட்டே நீ ஒன்றும் பார்க்க மாட்டே. யார் வேணாலும் பார்க்கலாம், தைரியமாக நீ பார்ப்ப. ஆனால் ஒரு ஆபாச படம் இருக்குல்ல, அது உடலுறவு காட்சியாக இருக்கலாம், அல்லது ஒரு பெண்ணின் நிர்வாண காட்சியாக இருக்கலாம், அல்லது ஒரு ஆணின் நிர்வாண காட்சியாக இருக்கலாம். நீயே பார்க்குற, நீயே ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு ஆணின் நிர்வாண காட்சியை நீ பார்க்குற அப்படின்னா அது உடனே நீ என்ன பண்ணுவ, சுற்றி முற்றி யாரும் பார்க்குறாங்களா, ஒரு திருட்டுத்தனமாக தான் நீ பார்ப்ப, பயந்துக்கிட்டே தான் பார்ப்ப. நம்ம தான் யாருமே, அதாவது நீ தனி ரூமில் இருந்தால் கூட அப்போ கூட யாராவது வந்துடக்கூடாது, ஜன்னல் வழியாக யாரும் பார்த்துடக்கூடாது, இப்படி நீ பயப்பட வைக்கிற. ஆனால் வேறு எந்த ஒரு தமிழ் சினிமா படமோ அல்லது இங்கிலீஷ் படமோ எல்லாரும் பார்க்குற ஒரு இங்கிலீஷ் படம், ஹாலிவுட் படம், எல்லாரும் பார்க்குற ஒரு படம் பார்க்குறாங்களே, you certificate படம், அப்போ உனக்கு அந்த பயமே இருக்காது. யார் பார்த்தா என்ன, நம்ம என்ன தப்பாக பண்ணுறோம் அப்படின்ட்டு நீ தைரியமாக பார்ப்ப. அப்போது தைரியமாக பார்க்குற படம் இருக்குல்ல, அது உனக்கு தைரியத்தை கொடுக்கும். எதை நீ பயந்துக்கிட்டே பார்க்குறியோ அதுதான் வந்து உனக்கு பயத்தை கொடுக்கும், உன்னை கோழையாக மாற்றும். அதான் ஆபாச படங்கிறது. அதனால் ஆபாச படம் பார்க்கலாமா கூடாதுன்னா பார்க்கவே கூடாது. நான் யாருக்கும் தெரியாமல் தானே நான் பார்த்தேன், ஆனால் உனக்கு தெரியும்ல, நீ பார்த்தேங்கிறது உனக்கு தெரியும்ல. யாருக்கும் தெரியாமல் ஒரு தனி ரூமில் பார்த்தாலும் உனக்கு ஒரு பயம் இருக்கும், சவுண்டை குறைச்சி வைப்ப, அல்லது வந்து ஜன்னல் வழியாக யாரும் பார்த்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீ பயந்துக்கிட்டே தான் நீ அதை பார்ப்ப. அந்த பயம் வந்து அந்த படத்தை பார்த்து முடித்த பிறகு அது உங்ககிட்டே தான் இருக்கும். ஒரு தப்பு, நீ ஒரு திருடராக இருந்தால் யாருக்கும் தெரியாமல் திருடுனா கூட, திருடின பிறகு கூட உனக்கிட்ட அந்த பயம் இருக்கும். நீ ஒரு திருடர் என்கிற உணர்வு உனக்கிட்ட இருக்கும். யாருக்கும் தெரியாமல் நாம் திருடணும், நாம் ஒரு திருடருங்கிற ஒரு உணர்வு இருக்கும் நமக்கு. அதுபோல் ஒரு ஆபாச படத்தை நீ யாருக்கும் தெரியாமல் பார்த்தாலும் நாம் திருட்டுத்தனமாக அந்த மாதிரி ஆபாச படம் பார்த்தோம் நான் அப்படிங்கிற அந்த உணர்வு உன்னை தொடரும், பின்தொடரும். அதனால் எப்போவுமே வந்து ஆபாச படத்தை யாருமே பார்க்கக்கூடாது. எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தால் கூட, ஒரு இந்திய நாட்டுக்கு அல்லது அமெரிக்கா நாட்டுக்கு தலைவராக இருந்தால் கூட, அவர் வந்து ஒரு எல்லாருக்கும் முன்னாடி ஒரு ஆபாச படத்தை அவரால் பார்க்க முடியுமா? அந்த அளவுக்கு ஒரு தைரியம் இருக்கா? பார்க்கவே முடியாது. அதை வந்து மக்கள் வந்து அனுமதிக்க மாட்டாங்க. அவங்க மேலே வந்து ஒரு தவறான அபிப்பிராயம் வந்துடும், பதவியே பறி போயிடும். அவ்வளோ பெரிய தப்பு அது. அதனால் யாருக்குமே இது விதிவிலக்கே கிடையாது. ஆபாச படத்தை நீ முற்றிலும் தடை செய்து விடலாம். அதனால் வந்து பயந்துக்கிட்டே நீ பார்த்தா உனக்கு பயத்தை தான் அது கொடுக்கும். நீ தைரியமாக பார்க்குற படம் எதுவாக இருக்கும், எல்லாரும் பார்க்குற ஒரு படத்தை தான் நீ தைரியமாக பார்ப்ப. உனக்கு அது தைரியத்தை கொடுக்கும். நீ யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீ ஒரு படம் பார்க்குற அப்படின்னா யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதாவது